ரூம்ல இருந்து வெளியில வந்துட்டோம். வெளியில வந்து எந்த பக்கம் பார்த்தாலும் லோட்டஸ் வியூவா தான் இருக்குது. ஓகே, ஃபைனலா புதுக்கடையை ரீச் ஆகிட்டோம். இந்த இடத்துல கரும்பு ஜூஸ் இருக்குது. பிரியாணியை சாப்பிடும் முந்தி ஃபர்ஸ்ட்ல இந்த சிக்கன் பீஸை சாப்பிடுவோம். எந்த கடையை பார்த்தாலும் சாப்பிடணும் போல தான் இருக்குது. ஓகே காய்ஸ், ஃபைனலாக மருதானையிலே ரூம் ஒன்று எடுத்துட்டோம். மிச்ச நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தேடி எங்களுக்கு செட் ஆகிற மாதிரி மீக்கணுங்க. ஸோ செட் ஆகிற மாதிரி ரூம் ஒன்று இருந்துச்சு, எடுத்தோம். ஒரு நாளைக்கு 2400 ரூபா அறவிடுறாங்க. இப்போ டைம் சரியா நைட் 8 மணி ஆகி கொண்டிருக்குது. நாளைக்கு நைட் இதே டைம் ஆக காட்டி ரூமை யூஸ் பண்ணி கொள்ளலாம். பா, இப்போதான் அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் ஆகிக்குது. என்ன சொன்னால் இவ்வளோ நேரம் ரூம் தேடி தேடி பார்த்தா விளங்கும், அவ்வளோ வேர்த்து. ஓகே, ரூமுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பேசலாம். See you.
ஃபைனலாக ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி கொண்டோம். இப்போ தான் கொஞ்சம் லேஸ் ஆகிக்குது. என்ன சொன்னால் தெரியும் தானே கொழும்புள்ள சூடு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ மேலுக்கு தண்ணி பட்ட பிறகு தான் அவ்வளோ ரிலாக்ஸ் ஆகிக்குது. இப்போ ஓகே, இப்போ எல்லாம் ஃபுல் கிளியர் ரூமும் எடுத்தாச்சு, ஃபுல்லாக செட்டில் ஆகிட்டோம். இனி colombo ஃபுல்லாக சுத்த தான் இருக்குது. நாங்கள் இப்போ பிளான் பண்ணினோம். இப்போ நைட் 8 பாஸ் ஆகி கொண்டிருக்குது. ஸோ அப்படியே ரூமில் பேக்ஸ் எல்லாம் வச்சுட்டு aluthkade, அதாவது புதுக்கடைக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வித்தியாசமாக புதுசாக என்ன சரி சாப்பாடுகள் இருந்தால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி. ஓகே, போயிட்டு பார்ப்போம் எப்படி அமையுமோ தெரியா. வித்தியாசமாக எங்களுக்கு செட் ஆகிற மாதிரி என்ன சரி சாப்பாடு இருந்தால் ட்ரை பண்ணி அதையும் சாப்பிட்டு நைட் வியூ ஒன்றையும் அப்படி அழகாக பார்த்துட்டு வருவோம். அதை விட இந்த ரூமில் முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ரூம்லேருந்து வெளியே பார்க்குற வியூ எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஒரு பக்கம் அழகாக லோட்டஸ் விளங்குது, இன்னொரு பக்கம் நாங்கள் வந்து இறங்கின அந்த மருதான ரயில்வே ஸ்டேஷன் விளங்குது. நான் நினைக்கிறேன் ஒரு ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்கிறேன். ஓ, ஃபோர்த் ஃப்ளோரில் தான் இருக்கிறேன். ஃபோர்த் ஃப்ளோரில் எங்களுக்கு ரூம் போட்டு தந்தாங்க. ஸோ அழகான ஒரு வியூ. ஓகே, காட்டுறேன், அதையும் பாருங்கள் காய்ஸ்.
இதுதான் நாங்கள் இருக்கக்கூடிய ரூம்லேருந்து விண்டோ வழியை வெளியே பார்க்கக்கூடிய அந்த வியூ. லோட்டஸ் பக்கத்திலே இருக்கிற மாதிரி விளங்குது. அப்படியே சுற்றி பார்த்தா விளங்கும் கொழும்போட அழகான வியூ. அப்படியே இங்கால சைடில் பார்த்தா விளங்கும் நாங்கள் வந்து இறங்கின அந்த மருதான ரயில்வே ஸ்டேஷன். ரூம்ல இருந்து வெளியில வந்துட்டோம். வெளியில வந்து எந்த பக்கம் பார்த்தாலும் லோட்டஸ் வியூவா தான் இருக்குது. ஓகே, சாப்பிட போறோம். அழுத்கடைக்கு streetfood பிக்மி போட்டோம். ஆட்டோ வந்துடுச்சு, ஏறி போகலாம்.
ஓகே, ஃபைனலாக புதுக்கடையை ரீச் ஆகிட்டோம். வா, செம்மையாயிக்குது. ஷா, வா வா, செம்மையாயிக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் ஃபுல்லாக சாப்பாட்டு கடைகள். பார்க்குற கடையெல்லாம் சாப்பிடணும் போல இருக்குது. அவ்வளோ எச்சி உருது, அவ்வளோ அழகா இருக்குது சாப்பாடு பார்க்குறதுக்கு. இன்னும் ஒரு பக்கம் அவ்வளோ அழகா சாப்பாட்டு வாசம்.
1100 ரூபா.
இந்த இடத்துல கரும்பு ஜூஸ் இருக்குது. மிச்ச நாள் ஆசை இப்படி ஃப்ரெஷ்ஷாக கரும்பு ஜூஸ் குடிக்கணும்னு சொல்லி. ஓகே, இந்த இடத்துல அந்த கரும்பு ஜூஸ் ஒன்று குடிப்போம் காய்ஸ்.
உடப்படாது, உடப்படாது அது.
பியூரான கரும்பு ஜூஸை கையில் எடுத்துட்டோம். லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ஏரியாவிலேருந்து ட்ரை பண்ணுறது. ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
பா, சான்ஸே இல்லை, செம்மை ஆகிக்குது. சீனியோ தண்ணியோ எதுவுமே கலக்கல்ல, பியூரான கரும்பு மட்டும். உண்மையிலே பெஸ்ட் ஆகிக்குது. ஓகே காய்ஸ், நாங்கள் இந்த கடையில் தான் சாப்பிட போகிறோம். பொட் பிரியாணி ஒன்றும் சப்மரின் ஒன்றும் ஆர்டர் பண்ணினோம். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டோம். வெளியில ஸ்ட்ரீட்லேருந்து தான் சாப்பிட போகிறோம். அப்போ தான் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு சொல்லி. சாப்பாடு பார்த்தோன்னே எச்சி ஊறுது. ஸோ பிரியாணியை சாப்பிட முந்தி ஃபர்ஸ்டில் இந்த சிக்கன் பீஸை சாப்பிடுவோம். அவ்வளோ கொஞ்சம் கண் வெட்டுது சாப்பிடணும்னு சொல்லி. ஓகே வா, உண்மையிலே சான்ஸே இல்லை, வேற லெவல் டேஸ்ட், அற்புதமாக இருக்கு.
வாங்க ஆச்சி, வாங்க, இருங்க, வாங்க. வா பாஸ், பிரியாணி பாபிக்கு ஜூஸ் வந்து ஃப்ரைட்.
ஓகே, பிரியாணி சாப்பிட்டோம், வேற லெவல் டேஸ்ட். இன்னும் நாக்கில் அப்படியே இருக்குது. அதுக்குள்ள பன்னும் ரெடி ஆகி வந்துட்டு சுட சுட. ஸோ வச்சு பார்த்துட்டு இருக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, ஏண்டா அவ்வளோ வாய் உருது. ஸோ குயிக்காக சாப்பிடுவோம். பா, உண்மையிலே எதிர்பார்த்ததை விட பெஸ்ட்டாக இருக்குது, வேற லெவல். சாப்பிட்டுட்டே கேளும் போல இருக்குது, அவ்வளோ டேஸ்ட் ஆகுது. சாப்பாடெல்லாம் உண்மையிலே அவ்வளோ அற்புதம். அறுசுவையும் நாக்குல நடனம் ஆடுது, அவ்வளோ டேஸ்ட் ஆகிக்குது. எந்த கடையை பார்த்தாலும் சாப்பிடணும் போல தான் இருக்குது. எத்தனை கடையில தான் காய்ஸ் சாப்பிட்ற, வயிறு மேடம் கொடுக்கணுமே. புது கடையை ஃபுல்லாக சுற்றி பார்த்து நல்ல ஒரு சாப்பாடும் சாப்பிட்டு நல்லா ஜொலி பண்ணி நல்ல ஒரு மெமரியை சேர்த்து கொண்டோம். வேண்டிய மட்டும் போதும் இது. ஓகே, இப்போ அப்படியே திரும்ப எங்களோட ரூமுக்கு போயிட்டு நைட்டு அப்படியே குட்டி தூக்குத்தண்ணை போட்டு கழிச்சிட்டு நாளைக்கு மார்னிங் திரும்ப சந்திக்கலாம் காய்ஸ். ஓகே, மார்னிங் சந்திக்கலாம். இப்போ பாய்.